அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். நீங்கள் கோபப்படும் நபராக இருந்தால் உங்களின் முதல் எதிரி நீங்கள்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். யார் மீதும் எப்போதும் எதற்காகவும் கோபப்படாதீர்கள். அன்பால் சாதிக்க முடியாததை கோபத்தால் ஒருபோதும் சாதிக்க முடியாது. எந்த சந்தர்ப்பத்தையும் எப்பேற்பட்ட சூழலையும் சமாளிக்க தெரிந்த அறிவு நிறைந்தவராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் அன்பின் முன் உங்கள் அதே அறிவென்னும் ஆயுதம் பலமிழந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பியது ஒருபோதும் முளைக்காது, நீங்கள் விதைத்ததே முளைக்கும். நல்லதை விதைத்து நல்லதை அறுவடை செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.